வணக்கம் மக்களே. சோ இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ஒரு ரெண்டு டாபிக் பத்தி பார்க்க போறோம். ஒண்ணு, நேத்து ரிலீஸ் ஆன அந்த பிபி கொண்டாட்டம், சோ அதை பத்தி பார்க்க போறோம். ரெண்டாவது விஷயம், நம்மளை பத்தி சவுதி அரேபியால இருந்து நமது பூர்ணிமா ஃபேன்ஸ்ல இருந்து ஒரு அண்ணன் வந்து பயங்கரமா பேசியிருக்காப்ல. பயங்கரம்னு சொல்றதோட
நீங்களே புரிஞ்சுக்கோங்க, உலகத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, தமிழ்நாட்டில் என்ன நடந்துருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. பையன் சூப்பராக தெளிவாக பேசுவாப்புல, நொறுக்கி விட்டுருவாப்புல.
ஏதோ உட்கார்ந்து உளறி இருக்காப்ல. அவர் என்ன ட்ரோல் பண்றேன்னு நினைச்சு அவரவரே ட்ரோல் பண்ணிருக்காரு. அதை பத்தி நம்ம கண்டிப்பா பார்த்தா கூட இல்லையாவா? ஆமா, அந்த வீடியோ தான். சோ ரெண்டு டாபிக் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பிபி கொண்டாட்டத்தை பத்தி பாத்துருவோம். நான் ஆல்ரெடி லாஸ்டா போட்ட வீடியோல சொல்லியிருந்தேன், இந்த பிபி கொண்டாட்டத்தை பத்தி பெருசா எக்ஸ்பெக்டேஷன் வைக்காதீங்க. நம்ம ஏன்னா இப்ப வரும் அப்போ வரும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நிறைய பேர் நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கூட டெய்லி வந்து கேட்பாங்க, ப்ரோ பிபி கொண்டாட்டம் வருமா ப்ரோ, ப்ரோ அர்ச்சனா வருவாங்களா ப்ரோ, ப்ரோ மணி ரவீனா வருவாங்களா ப்ரோ, ப்ரோ மணி ரவீனா ஏதாவது பண்ணுவாங்களா ப்ரோ. சோ இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பெக்டேஷனோட நம்ம மக்கள் இருந்தாங்க. சோ அதுக்கேற்ப நம்ம ப்ரொமோ கூட லாஸ்ட் வாரம் நீங்க பாத்துருப்பீங்க, லைனா விட்டாங்க. ஒரு பன்னெண்டு பதிமூணு ப்ரொமோ விட்டுருப்பான்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கு இப்படி இருக்கு அந்த இது இருக்கு அந்த இது இருக்குன்னு நான் அப்ப கூட சொல்லியிருந்தேன் கடைசி வீடியோல, ப்ரொமோ பார்த்து நம்பாதீங்க, இதே மாதிரிதான் நமக்கு பிக் பாஸ்ல பண்ணுவாங்க. ஏதாவது ப்ரொமோ பயங்கரமா போட்டு உள்ள போய் எட்டி பார்த்தா ஒண்ணுமே இருக்காது, நாலு அஞ்சு மணி நேரம் மொக்க தான் போடுவாங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த பிபி கொண்டாட்டத்தை கடும் மொக்கையா எடுத்து வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த பிரியங்கா மட்டும் ஹோஸ்டா இல்லைன்னு நினைச்சுக்கோங்களேன், அவங்க மட்டும் அந்த இடத்துல ஹோஸ்டா இல்லைன்னா சத்தியமா சொல்றேன் ஊத்தி மூடி இருக்கும். அந்த லெவலுக்கு மொக்கையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம மதுரை முத்தண்ண, அப்புறம் கேபிஒய் டீம்ல ரெண்டு மூணு பேர் வந்து இது பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் தான் ஏதோ ஓரளவு கொஞ்சம் பாக்குற மாதிரி இருந்துச்சு. மத்தபடி பிபி கொண்டாட்டத்துல எதுவுமே இல்ல. சோ ஸ்டார்டிங்கே நீங்க கவனிச்சிருப்பீங்க, அந்த பிபி கொண்டாட்டத்துல ரெண்டு பேரை ரெண்டு டீமா பிரிச்சு விட்டுருப்பாங்க. அதாவது பாய்ஸ் தனி டீம், கேர்ள்ஸ் தனி டீம் சொல்லி பிரிச்சு விட்டுருப்பாங்க. அப்பவே நமக்கு தெரிஞ்சு போச்சு இது ஊத்தி மூடிரும் அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா சும்மாவே அவனை உள்ள அடிச்சுப்பானோ, எதனா பார்த்து பார்த்து முறைப்பானோ, இல்ல ஏதாவது கிண்டல் பண்ணுவானோ. இதுல இவங்களே ஒரு வழி அனுப்பிச்சு நீங்க தனியாரு நீ தனியாரு மாத்தி மாத்தி முட்டிக்கோங்கன்னு சொல்லிட்டு கண்டென்ட் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அங்க கண்டென்ட் கிடைச்சிச்சுன்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பே இல்ல, ஒரு மண்ணும் இல்ல. அந்த மூணு மணி நேரமா மூன்றரை மணி நேரமா போதுப்பா அந்த பிபி கொண்டாட்டம். ஒண்ணுமே இல்லப்பா, ஒண்ணுமே இல்ல. ஸ்டார்டிங்கே கேட்கறதுனா எப்படி இருக்கு வாழ்க்கை, வெளியே போயிட்டு வெளியே இருந்துட்டு நீங்க உள்ள போயிட்டு திருப்பி வெளியே வந்த பிறகு உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படி சொல்லி கேட்கும் போது கூச்சமே இல்லாம ஒண்ணு ரெண்டு பேரும் பதில் சொல்றாங்க நண்பர்களே. முக்கியமா நம்ம பூர்ணிமா பத்தி சொல்லி ஆகணும் சொல்லி ஆகணும். என்ன கொண்டாடுறாங்க கொண்டாடுறாங்கன்னு சொல்றாங்க, அது யாருன்னா தெரியல. நானும் அவங்க சொன்னதுல இருந்து அவங்க ஏதாவது போஸ்ட் போட்டாலும் இந்த வீடியோ போட்டாலும் அந்த கமெண்ட் செக்ஷன்ல போய் பாக்குறேன், ஒரு பையன் கொண்டாடின மாதிரி இல்ல. எல்லாருமே யாருமா உன்னை கொண்டாடுறதுன்னு சொல்லி கேட்கறாங்களே தவிர எவனுமே கொண்டாடின மாதிரி இல்ல. அப்ப யாருதான் உங்களை கொண்டாடுறா? எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு மூணு தற்கொலை இருக்காங்க நண்பர்களே. இப்போ ஒரு வீடியோ நான் கடைசியில காட்டுவேன், நம்ம நம்மளை பத்தி பேசின ஒரு நபரை பத்தி காட்டுவேன். அந்த மாதிரி சில பல தற்குறிஸ் தான் இன்னும் கடந்தே பூர்ணிமா ஊரி அப்படின்னு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி தற்குறிசால மட்டும்தான் கொண்டாட முடியும். இல்ல ஸ்டார்டிங்க ஒரு சில பேர் மட்டும் தான் நம்ம சொல்ல போறோம். ஏன்னா ஒரு சில பேர் மட்டும் தான் அங்க காட்டியிருந்தாங்க. இதுல மாயா கிட்ட கேட்கும்போது மாயா என்ன சொன்னாங்கன்னா, நல்லா இருக்கு, எனக்கு வெளியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபேமிலியே கிடைச்சிருக்கு, அந்த ஃபேமிலி அவங்களுக்கு அவங்களே மாயா ஸ்குவாட்லாம் பேர் வச்சுக்கிட்டாங்க. சோ அந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு பெரிய குடும்பம் கிடைச்சிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. குச்சமே இல்ல, ஏசி மாட்டுறேன் ஃபேன் மாட்டுறேன்னு சொல்லி காசு கொடுத்து ஹேஷ்டாக் இவங்களே கிரியேட் பண்ணுவாங்களாம். கிரியேட் பண்ணிட்டு அவங்களுக்கு அவங்களே மாயா ஸ்குவாடுன்னு பேர் வச்சுக்கிட்டாங்களாம். எப்படிடா எப்படி உங்களால மட்டும் முடியுது? இவங்க உள்ள உட்கார்ந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது வெளியே உங்க அக்கா உட்கார்ந்து கஷ்டப்பட்டு அப்படியே ஏசி மாட்டுங்க, ஃபேன் மாட்டுங்க, ஒவ்வொரு ஸ்பேஸா போய் நீங்க தான் அதை மாத்தணும், இதை தான் நீங்க மாத்தணும்னு சொல்லிட்டு அந்த ஸ்பேஸ்ல உள்ள தற்குறிகளும் ஆஹ் அதை நாங்க மாத்திட்டோம், இதை நாங்க மாத்திட்டு இருக்கோம், நெகட்டிவை போக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அவ்வளவு முட்டு கொடுத்து அவ்வளவு ஓப்பனா பேசினாங்க. இதெல்லாம் தெரிஞ்ச பிறகுமா நீங்க இன்னும் உண்மையாவே உங்களுக்கு ஒரு ஸ்குவாடு உருவாச்சுன்னு சொல்லி வெளியே மக்களை நம்ப வச்சுட்டு இருக்கீங்க. சரி, அப்படி நீங்க பெரிய குடும்பம் உருவாயிருக்குன்னு சொல்லியிருந்தா இன்டர்வியூ கொடுத்துருக்கலாமே, அந்த இன்டர்வியூ மட்டும் கொடுத்துருக்கலாமே நண்பர்களே. ஏன் கொடுக்கல? கொடுத்தாதான் மக்கள் கழுவி ஊத்துவாங்களா? இப்பதான் ஒரு போஸ்ட் கூட போட முடியல. மாயா கூட விட்டுறானு, பூர்ணிமா விடவே மாட்டேங்கான மக்கள் இன்னும் வரதுக்கு வச்சு செய்யறாங்க. இல்ல ரெண்டாவது பூர்ணிமா கொண்டாடுறாங்க, ஐயா கொண்டாடுறாங்க அப்படின்னு. யாருமா கொண்டாடுறது ஒண்ணு எனக்கு புரியலையம்மா. இவங்க கொண்டாடுறாங்க கொண்டாடுறாங்கன்னு சொல்லும் போதெல்லாம் நான் இன்ஸ்டாகிராம் போஸ்ட் இல்ல ஏதாவது ரீல்ஸ் போட்டா அது கீழே போய் கமெண்ட்ல பாக்க எவனாச்சும் வாவ் ஒண்டர்ஃபுல் பியூட்டிஃபுல் ஏதாவது போடுறானான்னு பார்த்தா அப்படி ஒரு கமாண்ட் கூட பார்க்க முடியல. ஒரு இருநூறு முந்நூறு கமாண்ட் வந்தாலும் அந்த முந்நூறு கமாண்டுமே யாருமா நீ, யாருமா உன்னை கொண்டாடுற அப்படிதான் கேட்கறான்னு தவிர எவனுமே கொண்டாடின மாதிரி எனக்கு தெரியல. பட் கூச்சமே இல்லாம கொண்டாடுறேன் அப்படின்னு சொல்லி இன்னும் சொல்லிட்டு தான் இருக்கேன் நண்பர்களே. ஆனா நம்ம ஒண்ணும் மாத்துறதுக்கு இல்ல. அடுத்தது விசித்ரா. நான் வந்து விசித்ராவா போனேன், விசித்ரா அம்மாவா வெளியே வந்தேன்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லிக்க வேண்டிதான், நீங்களே உங்களுக்கு உங்களுக்கு சொல்லிக்க வேண்டிதான். அடுத்து நம்ம சரண விக்ரம் அதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சு வச்சதான் நண்பர்களே. அது ஒரு டம்மி பீஸ், உள்ளே அப்படிதான் வெளியே அப்படிதான் போல. வெளியே வந்து இவ்வளவு அடி வாங்கி அது திருந்தல, இவ்வளவு அடி வாங்கி அவ்வளவு செருப்படி சாணி அடி வாங்கியும் அண்ணன் என்ன திருந்தல, அண்ணன் அப்படியே தான் இருக்காப்ல. அண்ணன் ஓப்பனா ஒத்துக்கிட்டாப்ல. ஏன்னா நான் வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னொரு ஐம்பது பேர் திட்டினாங்கன்னா இப்போ ஒரு நூறு பேர் திட்டுறாங்க, வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. அப்ப அவருக்கு ஒரு நூறு கமாண்டுமே திட்டி தான் வருது. இதுக்குதான் வாழ்க்கையில உருப்படணும், இல்ல வீட்டுல சொல்றத கேட்கணுங்கிறது. அதை விட்டுட்டு நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு நின்னு குதிச்சுக்கிட்டே இருந்தா இப்படிதான் மக்கள் துரத்தி துரத்தி அடிப்பாங்க. அந்த மாதிரிதான் ரொம்ப மொக்கையா தான் போயிட்டு இருந்துச்சு. சீசன் டம்மின்னு பார்த்தா பிபி கொண்டாட்டம் அதுக்கு மேல டம்மியா இருக்கு. பட் இந்த இதுல நான் இன்னொன்னு நல்லா நோட் பண்ண, எவ்வளவு பேர் கவனிச்சீங்கன்னு தெரியல, கவனிச்சவங்க மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. என்னன்னா நான் பார்த்த வரத்துக்கு ஒரு ஒவ்வொரு செக்மெண்ட் மாதிரி வச்சாங்க. சும்மா வந்து இந்த வீட்டுக்குள்ள என்ன நடந்துச்சு, இந்த வீட்டுக்குள்ள இந்த வீட்டை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செக்மெண்ட் மாதிரி செக்மெண்ட் மாதிரி வச்சு பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் சொல்லி வச்சிருப்பாங்க. இதுல ஃபர்ஸ்ட் வரும்போது இந்த சைடு பாய்ஸ் டீம்ல மணி இருப்பார், இந்த சைடு கேர்ள்ஸ் டீம்ல ரவீனா இருப்பாங்க. ரவீனா வந்து அந்த கொஸ்டினை நோட் பண்றதோ ஆன்சர் நோட் பண்றாங்களோ இல்லையோ, மணியை நல்லா நோட் பண்ணாங்க. நான் கவனிச்ச வரைக்கும் அந்த அந்த கொண்டாட்டத்துல இதை நான் நல்லா நோட் பண்ணேன். ரவீனா வந்து ஏதாவது ஒரு சின்னதா ஒரு இது நடந்தாலும் மணியை பார்த்து சிரிக்கிறது. ஆனா மணி பெருசா கண்டுக்கிற மாதிரி தெரியல. மணி வந்து கேஷுவலா எல்லாரையும் பாக்குற மாதிரி பாத்துட்டு போயிட்டாரு. ஆனா ரவீனா வந்து மேபி பேசுறதுக்கு ஏங்குறாங்களா இல்ல பேசலாம் நினைச்சிட்டு இருக்காங்களா இல்ல எனக்கு அது எனக்கு சரியா தெரியல. பட் ரவீனா வந்து மணியை பயங்கரமா பார்த்துட்டு இருந்தாங்க அப்படிங்கறது நம்மளால நோட் பண்ண முடிஞ்சு. அடுத்தது அதே மாதிரி தான் மொக்கையா போயிட்டு இருந்துச்சு. அதுல ஒரு சாரி thanks segment மாதிரி வச்சாங்க. இதுல எல்லாருமே ஓரளவு டீசெண்டா பண்ணாங்க. எப்ப எப்ப போல எல்லாருமே ஓரளவு டீசெண்டா பண்ணாங்க. ஒரு சில பேர் நீட்டா கூட்டு நான் இதை இந்த வீட்டுக்குள்ள பண்ணிட்டேன் அதனால சாரி போற அர்ச்சனாலாம் எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். தேங்க்ஸுக்கு பிராவோ அண்ட் விசித்ரா. விசித்ரா வந்து எனக்கு வந்து நான் வந்து சேடா இருக்குமோ லோவா இருக்குமோ எனக்காண்டி நின்னாங்கன்னு சொல்லி சொன்னது. அது மட்டும் இல்லாம பிராவோக்கு வந்து இந்த வீட்டுக்குள்ள நான் யார்கிட்டயும் சரியா பேசாம இருக்கும்போது கூட பிராவோ வந்து என்ன மோட்டிவேட் பண்ணா, சோ ஒரு பிரேஸ்லெட் எல்லாம் கொடுத்து எனக்கு பயங்கரமா பூஸ்ட் பண்ணான்னு சொல்லி பிராவோ அண்ட் விசித்ரா thanks.
விக்ரம கூட்டு சாரி கேட்டிருப்பாங்க. ஏன்னா விக்ரம் வந்து தெரிஞ்சோ தெரியாமையோ நான் ஒரு சில இடங்கள்ல உங்களை வந்து ட்ரோல் பண்ணிருப்பேன், கிண்டல் பண்ணிருப்பேன். சோ அது கண்டிப்பா உங்களுக்கு ஹர்ட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்காண்டி நான் சாரி கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு டீசெண்டா சாரி கேட்டேன். எல்லாருமே ஓரளவு டீசெண்டா பேசுறாங்க. இந்த மாயா பூர்ணிமா எடுத்துட்டு நினைச்சுக்கோங்களேன், இந்த பூர்ணிமா எல்லாம் வந்தாங்க, வந்து இருந்துட்டு நான் நான் எதுக்கு சாரி கேட்கணும், நீ எதுக்கு சோக்கு வந்த முத, நீ எதுக்குமா சோக்கு வந்த, இல்ல தேங்க்ஸுக்கு வந்து நிக்சனா, நிக்சனுக்கும் எதுக்கு சொல்றாங்கன்னா thanks ஒன்னும் சொல்லணும்னு அவசியம் இல்ல, பட் இந்த வீட்டுக்குள்ள எனக்கு டான்ஸ் பண்றதுக்கு வந்து ஒருத்தர் கிடைச்சாரு, அதனால நிக்சனுக்கு வந்து நான் thanks சொல்றேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நான் யாருக்கும் சாரி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரிதான் மாயாவும், மாயா வந்து மொத்த புள்ளி கேங்க கூப்பிட்டு thanks சொல்லிட்டு யாருக்கும் சாரி சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, இல்ல நம்ம கானா பாலாண்ணனுக்கு சாரி சொன்னாங்க. சோ இந்த மாதிரி கடும் மொக்கையா தான் அந்த பிபி கொண்டாட்டம் போச்சு. சொல்றதுக்கு ஒண்ணு இல்ல, அந்த அளவுக்கு ரொம்ப மொக்கையா போச்சு. இதுல கடைசியில பாத்தீங்கன்னா ஓரளவு பாட்டு பிடிச்சாங்க, மாத்தி மாத்தி டான்ஸ் ஆடினாங்க, அந்த மாதிரி மொக்கையா போயிட்டு இருந்துச்சு. இதுல அர்ச்சனாக்கு மட்டும் ஸ்பெஷலா இன்னொரு செக்மெண்ட் நடந்திருக்கும். ஏன்னா அங்க வந்த நிறைய பேர் வந்து அர்ச்சனாவோட ஃபேன்ஸ் தான், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சோ அவங்க எல்லாரும் கிஃப்ட் கொடுக்கறது, சோ நிறைய மோட்டிவேஷனலா பேசுறது, நிறைய எமோஷனலா பேசுறேன்னு சொல்லிட்டு பயங்கரமா பண்ணிருப்பாங்க. அப்படி அங்க நடந்துட்டு இருக்கும்போது இந்த சைடு மாயா பூர்ணிமா மூஞ்ச பாத்தீங்கன்னா அப்படியே எரியும். கப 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 நமக்கு கிஃப்ட் கொடுக்க ஒரு பையன் வரலையா, கொண்டாடுறாங்கன்னு சொன்னியம்மா, உனக்கு ஒரு ஒரு போட்டோ கூட யாரும் கொடுக்கலையா வந்து, ஆனா ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வெளியே கொண்டாடுறாங்கன்னு சொல்ற ஒரு பயலாச்சும் எவனா வந்து நான் பூர்ணிமாக்காண்டி போட்டோ கொடுக்குறேன், பூர்ணிமாக்கு மாலை போடுறேன் அப்படி கூட எவனும் செய்யலையப்பா. இது கூச்சமே இல்லாம கொண்டாடுறாங்க. அதுல மாயெல்லாம் அப்படி மூஞ்சி செத்து, ஆனா என்ன செய்யன்னு தெரியாம சிரிக்க முடியாம அளவு முடியாம அப்படியே ஒரு மாதிரிதான் இருந்தாங்க. அதை நமக்கு நல்லா நோட் பண்ண முடிஞ்சுச்சு. சோ இந்த மாதிரி கடும் கேவலமா அந்த பிபி கொண்டாட்டத்தை முடிச்சிட்டாங்க. அதான் சொல்றேன்ல, அந்த இடத்துல நம்ம பிரியங்கா மட்டும் இல்லைன்னா அது கண்டிப்பா காலி அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. சோ உங்களுக்கு பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க மறக்காம பார்த்துட்டு நீங்களும் ஃபீல் பண்ணுங்க, என்னடா இவ்வளவு கேவலமா எடுத்து வச்சிருக்கீங்கன்னு. ரெண்டாவது நம்மளை பத்தி ட்ரோல் பண்ண இடத்துக்கு போயிருவோம். அண்ணனை பத்தி சொல்லி ஆகணும். அண்ணன் வந்து இதுக்கு முன்னாடி நம்மளோட ட்ரோல் வாங்கியிருக்காரு. இந்த பூர்ணிமா ஸ்பேஸ்ல போய் பயங்கரமா பேசி வேற லெவல்ல ஒரு மாதிரி கவிதை எல்லாம் சொல்லியிருப்பாரு. அவரை வச்சு நம்ம ட்ரோல் பண்ணியிருப்போம். அவர் தான் கொஞ்சம் கான்ல இருந்திருப்பார் போல நம்ம மேல. நான் வந்து அர்ச்சனா கூட போட்டோ எடுத்து நான் இன்ஸ்டால போஸ்ட் போட்டிருந்தேன். அதை எடுத்து போட்டு அண்ணன் வந்து ஏதோ வளரிட்டு இருக்காப்ல. ஆனா அண்ணன் வந்து அந்த இடத்துல ஒரு கொஸ்டின் கேட்காரு, மக்களே நீங்க தான் நியாயம் சொல்லணும் நியாயம் சொல்லணும்னு. ஆனா கடைசி வரைக்கும் எதுக்கு நியாயம் சொல்லணும்னு அவரு கேட்கிறாரு எனக்கு புரியல. உங்களுக்கு இந்த ஆடியோ பார்த்துட்டு புரிஞ்சுனா சொல்லுங்க சரியா? இப்ப பிளே பண்றேன்.
மக்களே, அண்ணன் வந்து யாருன்னு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. பயங்கரமாக யூடியூப்பில் பயங்கரமாக வைரலாக ட்ரோல் பண்ணி கொடுத்துருப்பாப்புல. யாருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா புள்ளி கேங்க்கு எதிராக
இல்ல எனக்கு புரியல, நான் எங்க ட்ரோல் பண்ணேன்? ஏங்க நான் ரிவ்யூ தானங்க பண்ணிட்டு இருந்தேன், இவர் என்ன புதுசா ட்ரோலுங்காரு? அண்ணன் நான் ட்ரோல் பண்ணலன்னு, ஆனா ஒண்ணு ரிவ்யூ மட்டும் தான் பண்றேன். ஒருவேளை இன்னொரு என்னோட ரிவ்யூல நீங்க பயங்கரமா ட்ரோல் ஆகுறீங்கன்னு நினைக்கிறேன். பட் இவ்வளவு மனதளவுல பாதிக்கப்பட்டிருக்கீங்க, ரிவ்யூன்னு கூட அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு, ஒன்லி ட்ரோல்னு மட்டும் தான் சொல்றாரு. அப்ப அவ்வளவு அடி வாங்கியிருக்காரு அண்ணன்.
பயங்கரமாக யூடியூப்பில் பயங்கரமாக வைரலாக ட்ரோல் பண்ணி கொடுத்துருப்பாப்புல. யாருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா புள்ளி கேங்க்கு எதிராக பயங்கரமாக ட்ரோல் பண்ணிக்கிருப்பாப்புல. இப்போ அண்ணன் வந்து அர்ச்சனாவோட பிஆரா இல்லை என்ன ஏதுன்னு தெரில. இப்போ வந்து அவங்களுடைய ஃபோட்டோ எடுத்திருக்காப்புல. கேட்டால் வந்து உண்மையான விசுவாசி அப்படி எப்படின்னு ஆச்சா பூச்சான்னு நீங்கள் கதை சொல்லலாம். அதுக்கெல்லாம் நாங்கள் வந்து பொறுப்பேற்றுக்க முடியாது, சரிங்களா?
இதுக்கு நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா மட்டும்தான் இவர் போட்ட வீடியோ உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சு போயிடும். புரியுதா உங்களுக்கு?
புரியுதாப்பா உங்களுக்கு? நான் போட்ட வீடியோ எல்லாம் உண்மையா பொய்யான்னு அண்ணன் கேட்க போற கேள்வியில தான் இருக்கு. ஆனா அண்ணன் என்ன கேட்பாரு உங்களுக்கு கடைசி வரை தெரியாது. ஏன்னா அண்ணன் கேட்கவே இல்லை. இதுல என்னன்னா போட்டோ எடுத்திருக்காரு பிஆர். ஏன்னா போட்டோ எடுக்கிற எல்லாருமே பிஆராடா? எனக்கு புரியலடா. ஏன்னா ஒருத்தங்க அதான் தற்குறின்னு சொல்றேன்ல, தற்குறின்னு எதுக்கு நான் சும்மா சும்மா சொல்ல போறேன்? இதுக்குதான் போட்டோ எடுத்தா பிஆர், அவங்களுக்காண்டி ட்விட்டு போட்டா பிஆர், அவங்களுக்காண்டி பேசினா பிஆர், சப்போர்ட்டரு, விஸ்வாசி. ஏன்னா விஸ்வாசிக்கெல்லாம் மொதல் அவனுக்கு மீனிங் தெரியுமாடா? தற்குறி மாதிரி ஏன்டா பண்ணிட்டு இருக்க?
இவருக்கு அர்ச்சனாவை பிடிக்கல, இல்லை எங்களை பிடிக்கல அப்படின்னா நாங்கள் ஒன்றும் பொறுப்பேற்றுக்க முடியாது மக்களே.
இல்ல எனக்கு புரியல மக்களே, அர்ச்சனாவை பிடிக்கல உங்களை பிடிக்கலன்னா நீங்க ஏன் என்ன அர்ச்சனா பிடிக்கலன்னு எப்பயா சொன்னேன்? இல்ல உங்களை பிடிக்கல நான் எப்ப சொன்னேன்? நீ யாரு ஃபர்ஸ்ட்? நீ ஏன் எதுக்கு தலை கொண்டு உள்ள விட்டு நான் ஆடு என்ன வெட்டுங்கன்னு நிக்கிற? எனக்கு புரியல. இல்ல அர்ச்சனாவை பிடிக்கல, என்ன பிடிக்கல, எங்களை பிடிக்கலன்னா அப்புறம் நாங்க பொறுப்பு. யாரையா இப்ப உன்னை பொறுப்பேத்துக்க சொன்னா?
நீங்களே புரிஞ்சுக்கோங்க உலகத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, தமிழ்நாட்டில் என்ன நடந்துருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. பையன் சூப்பராக தெளிவாக பேசுவாப்புல, நொறுக்கி விட்ருவாப்புல, அள்ளி ஆராய்ஞ்சு விட்ருவாப்புல. ஒரு விஷயத்த தப்பாக ஒருத்தவனை சொல்லலாம் அப்படின்னா கரெக்டாக சொல்லுவாப்புல. இப்படி சிரிச்சுக்கிட்டு பங்கமாக பேசுகிறாப்புலையே, செம்மையாக இருக்குங்க அவங்கள பார்க்குறதுக்கு, உருத்தாக இருக்கு. ஆ நாங்களாம் பார்க்குற ராமசாமிங்க, நீங்களாம் வந்து தெளிவான ஆளுங்க.
என்ன இப்ப புரிஞ்சா உங்களுக்கு? அவர் வந்து மனதளவுல பாதிக்கப்பட்டிருக்காரு நம்ம கிட்ட. அதனாலதான் அண்ணன் வந்து என்ன பேசுறேனே தெரியாம நீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பேசுறாருன்னே தெரியல அண்ணனுக்கு. ஆனா கடைசி வரைக்கும் ஏதோ உளறிட்டு இருப்பாப்புல.
சரிங்க மக்களை, சரிங்க மக்களை, விகடன்லேருந்து எல்லா சேனலும் வந்து அர்ச்சனாக்கே சப்போர்ட் பண்ணுங்கள். பிக் பாஸ் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறத பார்ப்போம். சரிங்களா? எப்போவுமே எங்களோட ஆதரவு நாங்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். எப்போவுமே மாயா பூர்ணிமா, மாயா பூர்ணிமா தான்.
அண்ணன் வந்து இது ஒரு மந்திரமாவே வச்சிருக்காப்புல. டெய்லி காலைல எந்திரிச்சொன்னேன் மாயா பூர்ணிமா மாயா பூர்ணிமா மாயா பூர்ணிமா அப்படின்னு சொல்லிட்டு தான் அண்ணன் எந்திரிக்கே செய்வார்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தற்குறியா இருக்காரு. ஒண்ணு சொல்றதுக்கு இல்ல, இவ்வளவு தற்குறியா இருக்கமோ நம்ம என்ன செய்ய முடியும் சொல்லுங்க. இதுல வந்து அவர் என்ன கேட்கிறாருன்னு நமக்கு தெரியல. நீங்க பாத்துருப்பீங்க, இவ்வளவுதான் அவரோட ஆடியோவே. இதுல வந்து நீங்க கவனிச்சீங்களா? ஃபர்ஸ்ட் ஒண்ணு சொல்லியிருப்பாரு, நீங்க தான் பதில் சொல்லணும்னு. எதுக்கு பதில் சொல்லணும்னே கடைசி வரைக்கும் அவர் சொல்லியிருக்க மாட்டார். இந்த அளவுக்கு தற்குறிகள் தான் ஒரு பத்து பேர் கடக்கா நண்பர்களே. அந்த பத்து பேர் தான் இப்போ வரைக்கும் கூவிட்டு இருக்காங்க. அதை வச்சுட்டு தான் நம்ம பூர்ணிமா என்ன கொண்டாடுறாங்க அப்படின்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஆட்கள் தான் கொண்டாடுறாங்க, வேற ஒண்ணும் இல்ல. இந்த ஆளை பத்தி உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.